அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் பிரியாணியில் வாடா சாப்பிட்ருக்கீங்களா? இது எங்கள் அம்மா பாட்டியாவோட ஸ்பெஷல் ரெசிபி. நான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் பிரியாணி செஞ்சால் மிஞ்சி போயிடுச்சுன்னா கவலையே வேணாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. மிஞ்சி போன பிரியாணியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு மூடி வச்சுருங்க. கறியை தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பிரியாணி புளிச்சிருக்கும். புளிச்சிருந்தால் தான் வாடா சூப்பராக இருக்கும். நீங்கள் வாடா செய்கிறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து கறியை எடுத்து வச்சுருங்க. முள் இல்லாமல் கறியை தனியாக எடுத்து வச்சுருங்க. அஞ்சு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு அரைப்படி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்து நம்ம பிரியாணியை அந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பிரியாணிலேயும் முள் இல்லாமல் பார்த்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம கறியை தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, முள் இல்லாமல் அதை போட்டுக்கலாம். அடுத்து பச்சரிசி மாவை போட்டுக்கலாம். அரைப்படி போட்டுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சோடாப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்சி ஜார் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ண பிரியாணியை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் தான் அரைக்கணும், ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பிரியாணியும் இதே மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக அரைச்சா போதும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும் பாருங்கள். ட்ரே எடுத்து வச்சு ஒரு பிளாஸ்டிக் சீட் எடுத்து கொஞ்சம் எண்ணெய் தடவி நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல வாடாக்கு, இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு சென்டரில் ஒரு ஹோல் போட்டுங்க. அப்போ தான் வாடா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி எண்ணெய் சூடு வரட்டும். நம்ம கொஞ்சம் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் வாடாவை. நாலஞ்சு வாடா செஞ்சு எடுத்து வச்சுங்க இது மாதிரி. இப்போ எண்ணெய் சூடு வந்துருச்சு. இப்போ வாடாவை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நாலு வாடா இதே மாதிரி போட்டுக்கலாம். போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து வாடாவை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. நாலு வாடாவையும் திருப்பி போட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் பொரியட்டும். பத்து நிமிஷம் கழித்து நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான வாடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. பிரியாணி ஸ்மெல்லோடு வாடா சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபில்லாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.